எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜோலார்பேட் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஜோலார்பேட் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை வந்து இந்த இடத்துல எலெக்ஷன்கள் சுதந்திரம் பண்ணுறதுக்கு பின் நடந்திருக்கு. ஏன்னா 2011க்கு அப்புறம் தான் இந்த தொகுதியை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ டெமாலிஷ் பண்ணிட்டு ஜோலார்பேட்டை உருவாக்கிட்டு இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் 2011, 2016 வெற்றி பெற்றிருக்காங்க. 2021 திமுக அந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. ஜோலார்பேட் மூன்று தொகுதி தேர்தல்களில் 2 முறை அதிமுகவும் ஒரு முறை வந்து திமுகவும் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து ஜோலார்பேட்டை சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். அது வகையில் நம்ம 2 தேர்தல்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா KC Veeramani அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதாவது போன பீரியட்ல அதிமுக பீரியட்ல அமைச்சராக இருந்தாரு. அவர் 82,525 வாக்குகளும் 46% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக சார்பில் சி கவிதா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 71,534 வாக்குகளும் 39.80% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மூன்றாம் இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சி பொன்னுசாமி அவர்கள் போட்டியிட்டு 17,516 வாக்குகளும் 9.8% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் தேமுதிக தான் இந்த இடத்துல நின்றுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃபைஸ் பாசா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 3,509 வாக்குகளும் 2% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவுக்கு ஜோலார்பேட்டையில இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் கே தேவராஜ் அப்படிங்கிற போட்டிக்கிட்டு தேவராஜி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 89,490 வாக்குகளும் 45.90% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல மறுபடியும் KC Veeramani அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 88,399 வாக்குகளும் 45.30% பெற்று ஒரு ஜஸ்ட் தோல்வி இவங்க வந்து இங்க பெற்றிருக்காங்க. அதாவது அவங்களுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 0.6% 1080 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏ சிவா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 13,328 வாக்குகளும் 6.8% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம ஜோலார்பேட்டை தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம 2 மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து திமுக சார்பில் தான் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கணும்னா இது வேலூர் தொகுதியில் வரும். வேலூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2019 திமுக 98,248 வாக்குகளும் 46.64% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது. வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் அந்த இடத்துல வந்து தேர்தல் கேன்சல் ஆகி மறுபடியும் நடந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக சார்பில் 61,861 வாக்குகளும் 29.39 37% பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் சார்பில் 5,139 வாக்குகளும் 2.44% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு 55,838 வாக்குகளும் 27.22% பெற்று இந்த இடத்துல அவங்க வாக்குகளை வந்து தனிச்சு போட்டிட்டு வாங்கியிருக்காங்க. அது கேசி வீரமணி அவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வேலைகள் செஞ்சு இந்த இடத்துல வாங்கியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த தடவை வந்து கொஞ்சம் வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக 82,107 வாக்குகளும் 40.06% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது வேலூர் தொகுதி மறுபடியும் வந்து துரைமுருகன் அவர்கள் மகனான கதிரானந்த் தான் வேலூர் தொகுதியில் நின்னாரு, அவர் வெற்றி பெற்றிருந்தாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் இந்த இடத்துல 27,646 வாக்குகளும் 13.47% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் 16,723 வாக்குகளும் 8.18% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஜோலார்பேட்டை தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் நம்ம அதிமுக 2016 46%, 2019 29.37%, 2021 45.30%, 2024 27.22% வாங்கி இங்கே வாக்குகளை வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு KC Veeramani அவர்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியோட இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து KC Veeramani அவர்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வாக்குகள் வந்து அதிகமாக வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகளோட தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க 2019 இருந்து. ஸோ 2016 39.80%, 2019 46.64%, 2021 45.90%, 2024 40.06% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி ஒரு பரிச்சயமான வெற்றி தொகுதியா இருக்க வாய்ப்புகள் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இருக்கு. KC Veeramani அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவர் அதிமுக இருக்கிற ஒரு ஆளுமை. ஸோ இந்த தடவை எப்படி வந்து விட்டதை பிடிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2016 0.5%, 2019 2.44%, 2021 6.8%, 2024 8.18% வாங்கி இங்கே அவங்களுக்கு தேவையான வாக்குகளை வந்து மிக குறைவான அளவில் வாக்குகள் வாங்கியிருந்தாலும் தேவையான அளவு வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழருக்கு ஒரு சின்ன வாக்கு வங்கி இங்கே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
அடுத்து ஜோலார்பேட்டை தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்களாக 2,35,601 வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதில் 1,16,791 ஆண்களும் 1,18,793 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல மூன்றாம் பாலினத்தவர் 17 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப ஏஜ் வைஸ்ல எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 39,475 வாக்குகளும், 39,475 ஆண்களும் 40,152 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 49,987 ஆண்களும் 50,843 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 27,329 ஆண்களும் 27,798 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிக அளவில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதை எப்படி இந்த தடவை வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஜோலார்பேட்டை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எவ்வளவு இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த 3 தேர்தல்கள் இதுக்கு எடுத்திருக்கோம். 2011 81.60%, 2016 80.80%, 2021 84.20% வாக்குகளை பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்கு அதிகம், அதாவது ஒரு 80% வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 82.20% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்தில் இங்க 80% மேல வாக்குகள் வந்து கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி வந்து இந்த மக்கள் வந்து 100% மாற்ற போறாங்க அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜோலார்பேட்டை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மீண்டும் வந்து அதிமுக கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா போன சுச்சுவேஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இபிஎஸ் அவர்களின் தலைமையிலான இந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பலைகள் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே பக்கமா போய் தான் அந்த இடத்துல வந்து KC Veeramani அவர்கள் தோற்று போயிருக்காரு. ஸோ இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக இந்த வாக்குகளை வந்து சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கு சதவீதங்கள் எல்லாம் இந்த மேற்கு மாவட்டங்களும் வடக்கு மாவட்டங்களும் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வகையில் ஜோலார்பேட்டையும் அதில் அடங்கும். அப்படிங்கிறப்போ நம்ம அனலைஸ் படி 40.19% 77,843 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ஜோலார்பேட்டை தொகுதி மறுபடியும் கைப்பற்றினாரு அப்படின்னா KC Veeramani அவர்கள் இன்கேஸ் வந்து அதிமுக வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அமைச்சராக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ ஜோலார்பேட்டை தொகுதி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரதிபலிக்குமோ அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அது எந்த வகையில் எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, யார் என்ன எப்படி வாக்குகள் செலுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாமே மக்கள் கையில தான் இருக்குது. ஸோ மக்கள் தேர்ந்தெடுக்கிற வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 36.64% 70,951 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக வந்து கொஞ்சம் சோலோவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் திமுக கூட்டணி இந்த தொகுதியில் வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ 70,000 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் திமுக கூட்டணிக்கு இருக்குது. ஸோ திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அவங்க வந்து பல நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற செயல்முறைப்படுத்தினதை கண்டிப்பாக வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதாவது பண்ண முடியாத திட்டங்களை கண்டிப்பாக மக்களுக்கு சொல்லி அவங்க வாக்கு வங்கியை பெருக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக போராடுவாங்கன்னு நம்புகிறோம். ஸோ அது எந்த வகையில் ஜோலார்பேட்டை தொகுதியில் அது எப்படி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 8.39% 16,244 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த 4 தேர்தல்களில் இவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை தான் அந்த இடத்துல சேகரிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த அளவில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நாம் தமிழரோட நடவடிக்கைகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்களோட கொள்கைப்படியே அதுக்கு சுற்றியே இருக்கு. ஸோ அந்த வகையில் அவங்க இன்னொன்று எக்ஸ்டாப்ளிஷ் ஆகணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அரசியல் ஞானம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி யூஸ் பண்ணி சீமான் அவர்கள் வந்து இந்த தொகுதியை கைப்பற்ற போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். பழைய டேட்டாஸ்லாம் வச்சு பார்க்குறப்ப அனலைஸ் பண்ணி இவ்வளோதான் வாக்குகள் வந்து இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எந்த வகையில இருக்கு, எப்படி பண்ண போறாங்க, யார் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதி நாம் தமிழருக்கு ஒரு சிறிய வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு 13.41% 25,976 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸும் அவர்களோட தொண்டர்களும் கட்சிக்காரர்கள் நம்பி தான் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் தமிழக மக்கள் வந்து விஜய் அவர்கள் மேல மிகப்பெரிய அளவில் புதுசா வந்திருக்காரு, கண்டிப்பா அவருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து 4ல 10ல ஒரு 4 பேர்த்துக்கு, 10 பேர்ல 10ல ஒரு 3 பேர்த்துக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த யங்ஸ்டர்ஸ் அந்த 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 மக்களோட மனநிலைமையெல்லாம் மாறுச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்துல நம்மளோட கணிப்புப்படி இவ்வளோ வாக்குகள் வந்து நம்ம டேட்டாஸ் வச்சு பார்க்குறப்போ இவ்வளோ வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, யார் எப்படி சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா 13.13% வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து 2026 தமிழ்நாடு கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தால் இந்த வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இப்ப பார்க்க போறது அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 40.19% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல வந்து ஒரு கூட்டணி கட்சிகளை இத்தனை கூட்டணிகள் இணையல அப்படின்னா எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம ஒரு தொகுப்பா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது கணிப்பு போட்டுட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா அது வந்து ஏன்னா தேர்தலை பொறுத்தளவுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது. நடக்க போகிறதுன்னு அதாவது எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது ப்ளஸ் நடந்தது ஈக்குவாலிட்டி. அந்த மாதிரி நம்ம வந்து ஈக்குவாலிட்டி தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கண்டிப்பாக வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு 40.19% வாக்குகள் வாங்க இந்த தொகுதியில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இணைந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட்டணிக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாத காரணத்தினால அவங்க வந்து கண்டிப்பாக இந்த தொகுதியில் 36.64% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகளோட தான் இணைந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அந்த கூட்டணிகளில் எந்த ஒரு விரிசலும் இல்லை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் உறுதிகரமாக தெரியுது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணிக்கு இவ்வளோ வாக்குகள் இருக்குது. ஸோ இது வெற்றி பெறும் வாக்குகளாக மாற்றுறதுக்கு திமுக கழக உருவங்கள் வந்து எவ்வளோ அளவுக்கு போராட போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கூட்டணியை பற்றி இப்போ வரைக்கும் விவாதிக்கல. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல அவங்க உறுதிப்பட இருக்க காரணத்தினால 8.39% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தனிச்சு போட்டிடுற ஜோலார்பேட்டையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு ஒரு 8% வாக்குகளுக்கு மேலே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவங்க கூட்டணின்னு இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை. கூட்டணி கண்டிப்பாக வந்து கூட்டணியோட இணைவாங்க அப்படிங்கிறது உறுதிப்பட தெரிவிக்க முடியல. ஏன்னா அவங்களோட தரப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கூட்டணி கட்சிகளோட இல்லை, நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதி தனிச்சு போட்டிடுற நாம் தமிழருக்கு இவ்வளோ வாக்குகள் கிடைக்கும். ஒருவேளை கூட்டணின்னு ஒரு இன்கேஸ் நடந்துருச்சு அப்படின்னா அவங்க திமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுகவோட சேர்ந்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கூட்டணி கட்சிகள் பொறுத்தளவுக்கு 8 கூட்டணி கட்சிகள் அவங்களோட இருக்கு. அந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வச்சு எல்லாத்தையும் கட்சி, அதாவது பெரிய கட்சிகள்னு பார்க்குறப்ப இவ்வளோ இருக்கு. ஸோ அதை வச்சு எப்படி வந்து அவங்க மாற்றி அமைப்பாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் welcome அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோட இருக்காங்க, பாமகவோட இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்குகள் வந்து இந்த இடத்துல அதிகமாக பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பற்றி இப்போ வரைக்கும் அவங்க எதுவுமே விவாதிக்கல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 13.41% வாக்குகள் தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து விஜய் அவர்களோட பிரச்சார பயணம் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து ரிஃப்ரெஷ் ஆச்சு அப்படின்னா மக்களோட எதிர்பார்ப்புகளை பொறுத்து இந்த வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்பயும் கூட விஜய் அவர்கள் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நிறைய தொகுப்புகள் வீடியோக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பின்வருவற்றுள் பார்க்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு இருக்க நிலைமையில இவ்வளோ தான் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ தான் 80வது தொகுதி வந்துகிட்டு இருக்கோம். 80 தொகுதி மேலே அதை வந்துட்டுருக்கோம். ஒரு 100 தொகுதி பக்கமாக வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு நீங்கள் ஆதரவு.